வணக்கம், இது Tamil Valasai. நான் முத்துலட்சுமி. திருப்புகழ் பாடல் ஒன்று பார்க்கலாம்.
நாளு மிகுத்த கசிவாகி ஞான நிறுத்தமதை நாடும் ஏழை தனக்கும் அனுபூதி ராசி தழைக்க அருள்வாயே. ஊழையருக்கு மதினாக போனரளித்த சிறியோனே வேளை தனக்குசிதமாக மேளமழைத்த பெருமாளே. ஏழை தனக்கும் அனுபூதி ராசி தழைக்க அருள்வாயே. வேளமழைத்த பெருமாளே ராசி தழைக்க அருள்வாயே.
நான் தினந்தோறும் மிக்க அன்பு ஊறி கசிந்த நெகிழ்ந்த உள்ளத்தவனாய் உனது ஞான நடன கோலத்தை காண விரும்பி காத்திருக்கிறேன். எளியேனாகிய எனக்கும் அனுபவ ஞானம் என்னும் ராசி பாக்கியம் பொருந்தி விளங்க அருள் புரிவாயாக. பூளைப்பூ, எருக்கு, நிலவு, நாகப்பாம்பு இவைகளை பூண்டுள்ள பெருமான் ஈன்றருளிய குழந்தையே, உனக்கு வேண்டியிருந்த சமயத்துக்கு தக்கபடி சமயோசிதமாக வேழம் யானையை கணேசரை வரவழைத்த பெருமாளே, அதாவது உனக்கு வள்ளியம்மையை அணைய வேண்டும் என்பதால் உன் தமையன் கணேசரை வேழமாக வந்து வள்ளியம்மையை பயமுறுத்தி வள்ளியம்மையே வந்து உன்னை அணையும்படி செய்தவனே, நான் தினந்தோறும் நெகிழ்ந்த மனதோடு உன் ஞான நடன கோலத்தை காண விரும்பியுள்ளேன். அதனால் எனக்கு அனுபவ ஞானம் விளங்க அருள் புரிவாயாக முருகாய் என்பது இதன் பொருளாகும். நாமும் அனுபவ ஞானம் பெற கந்தனை கைதொழுவோம். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.